ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு கோவில் மண்டபத்தில் வாசலில் இரண்டு வழிப்போக்கர்கள் அமர்ந்திருந்தனர். இரவு நேரம், பெருத்த மழை வேறு. அப்போது அங்கே மற்றும் ஒருவர் வந்து சேர்ந்தார். வந்தவர், நானும் இரவு இங்கே தங்கலாமா என்று கேட்டார். அதற்கென்ன, தாராளமாக தங்குங்கள் என்றார்கள். சிறிது நேரம் கழித்து எனக்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்றார் வந்தவர். இருவரில் முன்னவர் சொன்னார், என்னிடம் 5 ரொட்டிகள் இருக்கின்றன என்றார். இரண்டாமவர், என்னிடம் 3 ரொட்டிகள் இருக்கிறது. ஆக மொத்தம் 8 ரொட்டிகள். இதனை எப்படி மூவரும் சமமாக பிரித்து கொள்ள முடியும் என்றார். மூன்றாம் நபர், அதற்கு நான் ஒரு வழி சொல்கின்றேன் என்றார். தேவை உள்ளவன்தானே தீர்வு சொல்வான். நீங்கள் உங்கள் ரொட்டிகளை ஒவ்வொரு ரொட்டியும் 3 துண்டுகள் போடுங்கள். இப்போது 24 துண்டுகள் கிடைக்கும். நாம் ஒவ்வொருவரும் ஆளுக்கு 8 துண்டுகள் எடுத்துக்கொள்ளலாம் என்றார். இது சரியான யோசனை என்று அப்படியே செய்தனர். ஆளுக்கு 8 துண்டு ரொட்டிகளை சாப்பிட்டுவிட்டு உறங்கினார்கள். பொழுது விடிந்தது, மழையும் நின்றது. மூன்றாவதாய் வந்தவர் கிளம்பும் பொழுது, உங்கள் உதவிக்கு மிக்க நன்றி என்று சொல்லிவிட்டு தங்க நாணயங்களை கொடுத்து நீங்கள் உங்களுக்குள் பிரித்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். 3 ரொட்டிகளை தந்தவர் அந்த காசுகளை சமமாக பிரித்து ஆளுக்கு 4 எடுத்துக்கொள்ளலாம் என்றார். மற்றவர் இதற்கு சம்மதிக்கவில்லை. 3 ரொட்டிகள் கொடுத்த உனக்கு 3 காசுகள், 5 ரொட்டிகள் கொடுத்த எனக்கு 5 காசுகள் என்று வாதிட்டார். 3 ரொட்டிகள் கொடுத்தவர் ஒப்புக்கொள்ளவில்லை. என்னிடம் 3 ரொட்டிகள் இருந்தபோதும் நான் பங்கிட சம்மதித்தேன். நிறைய இருப்பவன் கொடுப்பது ஒன்றும் பெரிய செயலாகாது. அதனால் என் செய்கையே பாராட்டத்தக்கது என்றாலும் பரவாயில்லை, சமமாக பங்கிடுவோம் என்றார். சமூகமான முடிவு எட்டாததால் விஷயம் அரசபைக்கு சென்றது. அரசனும் யார் சொல்வது சரி என்று புரியவில்லை. நாளை தீர்ப்பு சொல்வதாய் அறிவித்து அரண்மனைக்கு சென்றான். மன்னருக்கு இரவு முழுவதும் அதே சிந்தனை. வெகு நேரம் கழித்தே தூங்க முடிந்தது. மன்னருக்கு கனவில் கடவுள் காட்சி அளித்து தீர்ப்பு விளக்கம் தந்தார். கடவுள் சொன்ன தீர்ப்பும் விளக்கமும் மன்னரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அடுத்த நாள் சபை கூடியது. மன்னர் இருவரையும் அழைத்தார். 3 ரொட்டிகளை கொடுத்தவருக்கு 1 காசும் 5 ரொட்டிகள் கொடுத்தவருக்கு 7 காசுகளும் கொடுத்தார். 1 காசு வழங்கப்பட்டவர், மன்னா, இது அநியாயம். அவர் எனக்கு 3 காசுகள் கொடுக்க ஒப்புக்கொண்டார் என்றார். அரசர் சொன்னார், நீ கொடுத்தது 9 துண்டுகள், அதில் 8 துண்டுகள் உன்னிடமே வந்துவிட்டது. அவன் தந்தது 15 துண்டுகள், அவனுக்கு 8 துண்டுகள் தான் கிடைத்தது. ஆக நீ தர்மம் செய்து 1 துண்டு ரொட்டி, இதற்கு அதுவே அதிகம். அவர் தர்மம் செய்தது 7 துண்டுகள், ஒரு துண்டுக்கு 1 காசு வீதம் பிரித்து கொடுத்திருக்கிறேன் என்றார்.
ஆம், கடவுளின் கணக்கு இப்படி துல்லியமாகத்தான் இருக்கும். நீங்கள் இழந்ததையெல்லாம் தருவதல்ல அவன் கணக்கு. அது உங்களுக்கு தகுதியானதோ இதுதான் உங்களுக்கு. இது கடவுளின் கணக்கு. இது கடவுளின் எட்டு கணக்கு இல்லை, தர்ம புண்ணிய கணக்கு. நாம் செய்யும் செயலில் இறைவன் இருக்கின்றார் என்பதை மறவாதீர்கள். முழுமையாக தன்னை சேவைக்கு அர்ப்பணித்துக் கொண்டவர்களை இறைவன் அறிவான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.